அண்ணன் பேசும்போது வரி சொன்னார், தமிழ்த்தாய் வாழ்த்து முழுமையான பாடல் நீங்கள் படிக்கலை, அரசியல் காரணங்களுக்காக அது மாற்றப்பட்டது அப்படின்னு. தமிழ்த்தாய் வாழ்த்து மாற்றப்படலை. தமிழ்த்தாய் வாழ்த்தில் இருக்க சில வரிகள் குறைக்கப்பட்டது, புதுசாக எழுதலை. மனோன்மணியம் சுந்தரம்பிள்ளை எழுதுனதே தான் பாட்டு. அதை ஏன் குறைச்சாங்க அப்படின்னா, ஏன்னா நம்ம வரலாறு வரலாறுன்னு சொல்கிறோம்ல, இந்தியாவில் எந்த மொழிக்கும் பாட்டு இல்லை, தமிழ்நாட்டில் மட்டும் ஏன் பாட்டு, நம்ம மட்டும் என்ன கொண்டாடுறோம் ஐம்பத்தஞ்சு வருஷமா அப்படின்னா, அது அறிஞர் அண்ணாவின் ஆசை. அது இந்த நாட்டில் நடந்த அரசு விழா விழாக்கள் எல்லாவற்றிலும் இறைவணக்கம் தான் பாடப்பட்டுச்சு, கடவுள் வாழ்த்து பாடப்பட்டுச்சு. கடவுள் வாழ்த்து பாடப்படும் போது எல்லா மதத்தினரும் வாழும் ஒரு மாநிலத்தில் நீங்கள் மறுபடியும் ஒரு ம மதத்தை சார்ந்து பாடக்கூடாது. அப்படி பாடுறத உடனே சொன்னால் வருத்தப்படுவாங்க, பாடுங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு தமிழ்த்தாய் வாழ்த்து பாடி ஆரம்பிக்கணும்னு மனோன்மணி சுந்தரம்பிள்ளையோட பாட்டை எடுத்து இன்றைக்கி நம்ம பாடிக்கிட்டு இருக்க பாட்டை ஆக்கணும்னு அண்ணா விரும்பினார். அண்ணா எதிர்பாராத விதமாக நோயுற்று இறந்து போனதனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் முதல்வர், அன்றைய முதல்வராக இருந்த கலைஞர் கருணாநிதி அவர்கள் அதை அரசு பாடலாக மாற்றினார். மாற்றி எல்லா அரசு பாடல்களையும் அதை பாடணும்னு சொன்னாங்க. அந்த தமிழ்த்தாய் வாழ்த்து வந்து ஒரு மொழியை கொண்டாடி நம்ம பாடுற பாட்டு. அதிலிருந்து ஏன் ரெண்டு வரியை குறைச்சாங்கன்னு நம்ம சொல்லணும், பேராசிரியர் மாதிரி படித்த ஆட்கள் எல்லா இடத்துலையும். அது என்ன செஞ்சிச்சுன்னா, குறிப்பிட்ட சாராருடைய விருப்ப எண்ணத்தை, அவர்களுடைய நம்பிக்கையை தப்பாக சொல்கிறதா இருந்துச்சு. ஆரியத்தை ஒழிப்புக்கு வந்தது தான் திராவிடம். ஆனால் அந்த பாட்டில் என்ன இருந்துச்சுன்னா, ஆரியம் போல் வழக்கொழிந்து சிதையா உன் சீரிழமை திறமையந்து செயல் மறந்து வாழ்த்துதுமேன்னு இருந்துச்சு. ஆரியம் வழக்கொழிஞ்சிருச்சு, ஆரியம் இல்லை அப்படின்னு சொல்ல வந்ததான் திராவிடம். ஆனால் கலைஞர் என்ன நினைச்சாருன்னா, சொன்னா அவன் வருத்தப்படுவான், அவன் தானே இருக்கான் மூணு பெர்சன்ட் இருந்துட்டு போறான். ஆரியம் ஒளிஞ்சிருச்சுன்னு சொன்னா வருத்தம், ஒளிஞ்சிருச்சுன்னு சொல்ல வேண்டாம், அந்த வரியை தூக்கிடுங்க. அதனால அந்த பாட்டு மாற்றப்படலை. ஒரு சாரார் மனம் புண்படுமோன்னு சொல்லி தூக்குனாங்க. யார் சாரார்? இவருடைய கருத்துக்கு நேர் எதிர்கருத்து வச்சிருந்தவன மனம் புண்படுமோன்னு தூக்குனாங்க. அதனால நம்ம கொண்டாடணும் அவங்கள. ஆ, அது புரியாம போன வருஷம் துக்ளக் விழாவில் முழு பாட்டு போடுறாங்க. டேய், நீங்க ஒளிச்சிட்டீங்கன்னு சொல்ல வேண்டாம் நினைச்சு தாண்டா தூக்கி இருக்கத. நீங்க மறுபடியும் உட்காந்துக்கிட்டு முழுமையான தமிழ் தாய் வாழ்த்து பாடுகிறோம் நாங்கள். அடமடப்ப இல்லடா, நீங்க எல்லாம் மன வருத்தப்படுவீங்கன்னு தூக்கியிருக்கு. ஆரியம் போல் வழக்கொழுந்து சிதையா உன் சீரிழமை திறமையந்த செயல். நீ ஆரியம் ஒளிஞ்சிருச்சுமா, ஏன் தமிழ்தாய் நீ ஒளிய மாட்ட, உன்னை வாழ்த்தணும்னு இருந்த பாட்டு அது. அப்ப வரலாறு என்பது தொடர்ச்சியாக எல்லோரும் இன்பமாக வாழுவதற்காக ஒரு மாற்றத்தை செய்து கொண்டே இருக்கிறது.